லக்கணம் யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் முடங்கி கிடக்குதோ அந்த முடக்கு வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு என்னுடைய அனுபவத்தில் இந்த உலகத்தில் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். மதுரையில் மரண பயம் இருக்கிறவங்க அந்த இடத்துல போயிட்டு வந்தால் நல்லா இருக்குது. இதை விட ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அமாவாசையில் பிறந்திருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு ஒரு டைம் போயிட்டு வந்தால் அவங்க ஜாதகத்தில் சகல தோஷம் நிவர்த்தி ஆகுது. இன்றைக்கி அந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் போகும்போதே அந்த கோயிலோட ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா அழகாக போனீங்கன்னா திருச்செந்தூர் மாதிரி கோயிலில் போகும்போது இப்படி இருக்கும். அப்படியே ஸ்டெப் இறங்குவீங்க, அப்படியே இறங்குவீங்க, இறங்கி பாதாள லிங்கம் மாதிரியே இருக்கும். அந்த கோயிலில் ஒரு பெரிய ரகசியம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கேருந்து போகும்போது லிங்க சிவன் தான் இருப்பார். இந்த சிவனை போய் நீங்கள் கும்பிடும்போது நம்ம பார்த்தா நம்மளை பார்த்து கும்பிட்ற மாதிரி சிவன் இருப்பார். சிவன் அப்படி இல்லை, சிவன் அந்த பக்கம் திரும்பி இருக்கார். அந்த காலத்தில் பெரிய பெரிய ராஜாக்களே வந்து முடிசூடோன்னு நினச்சாங்கன்னா இந்த லிங்கத்து கோயிலை வந்து தேங்காவில் உடைச்சி பூஜை பண்ணித்தான் வந்து தலையில் கிரீடம் வைக்கணுங்களாம். அப்படி இல்லைன்னா அந்த ஊரில் அவங்க இருக்க மாட்டாங்களாம். எல்லா கோயிலுக்கும் நீங்கள் ஒரு ஒரு ஆறு விளக்கு நீங்கள் எப்போவுமே போடலாம். பஞ்சபூதம் அஞ்சு விளக்குக்கு மேலே எவ்வளோ போட்டாலும் கணக்கு தான். இந்த பிரபஞ்சம் வந்து அஞ்சு, நீர், நெருப்பு, காற்று, பூமி, ஆகாயம். இந்த பஞ்சபூத விளக்கு போட்டு ஆ அஞ்சு விளக்கு மேலே ஆறாக பெருகிட்டு நீங்கள் ஆறு விளக்கும் போடலாம். அந்த உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் நீங்கள் அங்கே வச்சுட்டு வந்து பதினாறு நிமிஷத்தில் அந்த ஜாதகத்தினுடைய கிரக தோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொடுக்குதுங்க. அவருக்கு முடக்கு தோசை நீங்கள் அசுர வளர்ச்சிக்கு போயிடுவார். இந்த உலகத்தில் அந்த கோயிலுக்கு ஆதி காலத்தில் முன்னோர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பரிகாரத்தை சொல்லி வச்சுருக்காங்க. இந்த கோயிலுக்கு ஆதிகால பேர் ஒன்று இருக்குதுங்க.
Temple Express நேயர்களுக்கு வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேங்கம்மா. நல்லா இருக்கேன்
எத்தனை வருஷமா நீங்க இந்த ஃபீல்டில் இருக்கீங்க சார்?
அம்மா. முப்பது வருஷமாக இருக்கிறேங்கம்மா. ஜோதிடத்துறையில் முப்பது வருஷமாக இருக்கேன். அதாவது வந்து பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு Temple Express நேயர்களுடைய அந்த பதிவில் தான் இன்றைக்கி உட்காந்துருக்கேன். இன்றைக்கி வந்து உண்மையாலுமே டெம்பிள் எக்ஸ்பிரஸினுடைய யூடியூப் சேனலில் மிக பிரம்மாண்டமான ஒரு அற்புதமான ஜோதிட ரகசியங்கள் எல்லாம் மக்களுக்கு நிறையா கொடுத்துட்டு வர்றாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிரியமாக இருந்ததுனால இன்றைக்கி நானும் வந்து இன்றைக்கி டெம்பிள் எக்ஸ்பிரஸுடைய சேனலில் தான் நான் இருக்கேன். இதில் ஒரு அற்புதமான விஷயங்களெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பெரிய ஆதிகால பரிகார ரகசியத்தெல்லாம் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். எல்லோரும் மக்கள் பொறுமையாக நீங்கள் கேளுங்க.
சார், மக்களோட வாழ்க்கையில வந்து நிறைய தோஷங்கள் வந்து அவங்க அன்றாட வாழ்க்கையில சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ராகு கேது தோஷம் அதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த முடக்கு தோஷம் அப்படின்னா என்ன சார்? அது எதை முடக்குது சார்?
ஒரு முடக்கு தோஷம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி என்னன்னு கேட்டால், அதாவது ஒரு தாயுடைய கருவறையில் இருந்து தொப்புள் கொடி அறுக்கும் நேரம் ஒரு குழந்தை போய் கருவில் உருவாகுது. கரெக்டுங்களாமா?
ஆமாம் சார்.
ஒரு கருவில் தான் உருவாகுது. அதாவது ஒரு ஜாதகத்தில் சூரியன் என்ற நட்சத்திரம் எதுவோ அதுதான் முடக்கு தோஷம். எப்படிங்கம்மா?
சூரியன்
சூரியன் என்ற நட்சத்திரம் எதுவோ அதுதான் முடக்கு தோஷம். சூரியன் என்ற நட்சத்திரம்னா யாருடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் சூரியன் என்ற நட்சத்திரம் எதுன்னு பாருங்கள். அதுதான் வந்து உங்களுடைய தந்தை வழியில் முடக்கு தோஷம். இந்த முடக்கு தோஷம் எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகத்தில் தாயுடைய கற்பத்துக்குள்ளே ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு தந்தை தான் ஒரு காரணமாக இருக்கார், இல்லைங்களாங்கம்மா? அப்போது சூரியன்னா அப்பா, அப்பாவோட உயிர் கரு போய் அம்மாவுடைய பனிக்குடத்துக்குள்ளே வச்சு தான் இந்த உலகத்துக்கு ஒரு ஜீவன் ஆணோ பெண்ணோ பிறக்குது. அப்போ கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிரும். எப்படிங்கம்மா? கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிரும். பிறந்த குழந்தைக்கு ராகு கேது தோஷம் இருக்குது, நாகதோஷம் இருக்குதுன்னு நம்ம சொன்னால் அந்த குழந்தை போய் பாம்படிச்சு கொண்டுதா?
கண்டிப்பா இல்லை.
இல்லை. அப்புறம் எப்படி தோஷம் வரும்? அந்த குழந்தை அப்பாவுடைய உயிர் கரு போய் அம்மாவுடைய கர்ப்பத்தில் அந்த குழந்தை உருவாகும் போதே அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்குத்தான்னா அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்குத்தானே?
அப்பாவோட கர்ம பலன்கள்.
ஆமாங்கம்மா, அப்பாவுடைய கர்ம பலன்தான் தன்னுடைய குழந்தைக்கு போய் டெபாசிட் ஆகுது. அந்த குழந்தை இந்த உலகத்துக்கு வெளியில் வந்து அந்த குழந்தை அந்த முடக்கு தோஷத்தில் போய் மாட்டிக்குது. ஏதோ ஒரு பன்னெண்டு ராசியில் எல்லாத்துக்குமே முடக்கு தோஷம் இருக்கும். ஆனால் அவங்கவுங்களுடைய லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவமாக, நாலாம் பாவமாக, ஏழாம் பாவமாக, பத்தாம் பாவமாக இப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது.
ஆனா எல்லாருக்குமே இருக்கும் முடக்கு தோஷம்.
எல்லாத்துக்கும் இருக்குது. எல்லா எல்லாத்துக்கும் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் என்ன கேளுங்க. எல்லாத்துக்குமே சூரியன் என்ற நட்சத்திரம் முடக்குன்னா அப்பா எல்லாத்துக்குமே அப்பா உயிர் உருவா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு அப்பா வந்து அம்மாவோட உயிரில் உருவாக்கியிருப்பாங்க இல்லைங்க. அப்போ எல்லாத்துக்கும் முடக்கு தோசை வருமில்ல? பன்னெண்டு கட்டத்தில் பாவகங்கள் தான் முடங்கிறது மாறி மாறி வரும். ஆனால் முடக்கு தோசை எல்லாத்துக்கும் வரும்.
அதோட விகிதம் தான் வேற வேரி ஆகும்.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம். இப்போ இந்த முடக்கு தோஷத்தில் ஒரு ஜாதகத்தில் லக்கணம் முடங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணம், லக்கணம்னா என்ன? ஒன்றாம் இடம். ஒன்றாம் இடம் என்பது ஜாதகரே.
ஒன்றாம் இடம்னா ஜாதகரே. அப்போ இந்த ஒன்றாம் இடம் என்பது ஜாதகர்னா அந்த லக்கணம் முடங்கிருச்சுன்னா அந்த ஜாதகரே முடங்கிடுவாருங்கன்னு. அவருடைய தொழில், திறமை, அறிவு, ஆற்றல், அவருடைய எதிர்கால வாழ்க்கை எல்லாத்தையும் முடக்கி நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியலைங்க. இப்போ வந்து ஜாதகம் கொடுத்து கேட்குறாங்க இல்லைங்களா, எனக்கு நான் ஒரு இருபது வருஷமாக கஷ்டப்படுறேன், எல்லா திசையிலும் தாண்டி தாண்டி வந்துட்டேன், ஆனால் நான் எங்கேயோ எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஒரு பிரேக் இருக்குதுன்னு எனக்கு தெரியுது, எனக்கு ஒரு பிரேக் இருக்குதுன்னு தெரியுது. அந்த பிரேக் வந்து என்னை அட்ராக்ட் பண்ணி என்னை லாக் பண்ணி வச்சுக்குன்னு தெரியுது. ஆனால் அது முடக்கு தோஷம் தானாங்கிறது எனக்கு தெரியல.
கண்டுபிடிக்க முடியாது.
ஆமாம், இப்போ தான் தெரியுது. அப்போ நீங்கள் இந்த சூரியன் என்ற நட்சத்திரத்தை வந்து ரொம்ப கெட்டியாக பிடிச்சிக்கணும். சூரியன் என்ற நட்சத்திரம் இப்போ என்னுடைய ஜாதகத்தில் ஒரு சூரியன் என்ற நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, எல்லாத்துக்கும் இருக்கும். சூரியன் என்ற நட்சத்திரம் எல்லாத்துக்கும் இருக்குது. அந்த முடக்கு தோஷம் வந்து கரெக்டாக லக்கணமே முடங்கிருச்சுன்னா அவர் வாழ்க்கையில் ஒரு பெரிய சாதனையாளராக பிறந்திருப்பார். ஆனால் அப்பாவுடைய உயிர் கருவில் உருவாகும் போது முடங்கிருச்சுன்னா அந்த சாதனையெல்லாம் வீணாக போய் எல்லாத்துலேயும் தோல்வி அடைஞ்சிருவார்.
சார், இந்த முடக்கு தோஷத்தோட பாதிப்பு ஒருத்தோட வாழ்க்கையில எந்த அளவுக்கு இருக்கும் சார்?
இந்த முடக்கு தோஷத்தோட பாதிப்பு ஒரு தாயோட கருவுக்குள்ளேருந்து குழந்தை உருவாகி வெளியில் வந்ததுலேருந்து அஞ்சு வயசு பத்து வயசில் கல்வி பாதிக்கும்.
சரி
பதினஞ்சுலேருந்து இருபது வயசுக்குள்ளே அவருடைய எதிர்காலம் பாதிக்கும். இருபது வயசுலேருந்து முப்பது வயசில் அவருடைய கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனை. அந்த முப்பதுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் அவர் கடனில் பிரச்சனை. நாற்பதுலேருந்து ஐம்பது வரைக்கும் உடலில் பிரச்சனை. ஐம்பதுலேருந்து அறுபதில் வந்து கடைசி வரைக்கும் ரிட்டையர்ட் ஆகி கூட என்னால் மேலே வர முடியலையேங்கிற பாதிப்பு இதில் இருக்குது.
சார், அப்போ வாழ்க்கை முடிஞ்சு போகுது, இதுக்கு ஏதாச்சும் ஒரு தீர்வு இருக்கா சார்?
ஆ அதுதான் வெரி குட். வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். ஆனால் இதுக்கு ஒரு தீர்வு வேணும் இல்லைங்களா? அதுக்கு தான் இந்த முடக்கு தோஷத்துக்கு நம்ம இந்த டெம்பிள் எக்ஸ்பிரஸில் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறேன்.
சொல்லுங்க சார், கேட்கலாம்.
லக்கணம் யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் முடங்கி கிடக்குதோ அந்த முடக்கு வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ஜாதக ரீதியாகவே, அதாவது வந்து மெயின் லக்கணம் முடக்காயிருச்சுன்னா என்னுடைய அனுபவத்தில் இந்த உலகத்தில் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். மதுரையில் இன்மையிலும் நன்மை தருவார், இன்மையிலும் நன்மை தருவார். அந்த கோவில் தான் லக்கண முடக்கு தோஷத்துக்கு உண்டான கோயில்.
இன்மையிலும் நன்மை தருவார்.
இன்மையிலும் நன்மை தருவார். மதுரையில் பெரியார் நிலையம் பஸ் நிலையம் பக்கத்தில் ஒரு வாக்கிங் போகிற தூரத்தில் இருக்குதுங்கம்மா. லக்கண முடக்குக்கு தான்.
ஏதோ ரொம்ப சீக்ரெட் ரகசியம் மாதிரி இருக்கு சார். ஏன்னா இவ்வளோ வருஷமா யாருமே சொல்லலை, முடக்கு தோஷம் அப்படிங்கிறது இருக்கதே தெரியாது. ஸோ லட்சக்கணக்கில் செலவு பண்ணி மக்கள் வந்து நிறைய பரிகாரங்கள் செய்வாங்க. இப்போ நீங்க ரொம்ப சிம்பிளா இந்த ரகசியத்தை சொல்லி
ஆ ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் இப்படி கேட்டதுனால இன்மையிலும் நன்மை தருவார்னா அந்த காலத்தில் இந்த கோயிலை பற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் நான் உங்களுக்கு சொல்கிறேங்கம்மா. இந்த கோயிலுடைய பேர் வந்து லக்கண முடக்கு தோசைக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அவருக்கு முடக்கு தோசை நீங்கள் அசுர வளர்ச்சிக்கு போயிடுவார். இந்த உலகத்தில் அந்த கோயிலுக்கு ஆதி காலத்தில் முன்னோர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பரிகாரத்தை சொல்லி வச்சுருக்காங்க. இந்த கோயிலுக்கு ஆதிகால பேர் ஒன்று இருக்குதுங்க, பூலோக கைலாயம். பூலோக கைலாயம் இந்த உலகத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நெட்டில் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா பூலோக கைலாயம் இன்மையிலும் நன்மை தருவார் அப்படின்னு அந்த கோயில். அந்த கோயில் ஒரு பெரிய ரகசியம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கேருந்து போகும்போது லிங்க சிவன் தான் இருப்பார். இந்த சிவனை போய் நீங்கள் கும்பிடும்போது நம்ம பார்த்தா நம்மளை பார்த்து கும்பிட்ற மாதிரி சிவன் இருப்பார். சிவன் அப்படி இல்லை, சிவன் அந்த பக்கம் திரும்பி இருக்கார். எப்படிங்கம்மா?
அந்த பக்கம்
அந்த பக்கம் திரும்பி இருக்கார், அந்த பக்கம் திரும்பி இருக்கார். ஆவுடையெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவன் மாதிரியே தான் தெரியும். ஆனால் சிவனுடைய முகம் அந்த பக்கம் இருக்குது. ஆனால் இங்கேருந்து வர்றவங்களுக்கு ஒரு பட்டை போட்டு இப்படியே பார்த்து கும்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஏன் அந்த பக்கம் திரும்பி இருக்குதுன்னா, இந்த சிவனுக்கு ஒரு அஞ்சடிக்கு மேலே பார்வதியும் சிவனும் லிங்கத்துக்கே பூஜை பண்ணுறாங்கன்னு. அதுக்கு மேலே ஒரு அற்புதமான ஒரு சாமி சிவனும் பார்வதியுமே இருக்குதுங்கண்ணே. மேலே, இதுக்கு மேலே லிங்கத்துக்கு மேலே நீங்கள் இங்கேருந்து பார்க்கும்போதே சிவனும் பார்வதியும் அந்த லிங்கத்துக்கே பூஜை பண்ணுறாங்க. இது வரைக்கும் ஒரே கருவறைக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே சிவன் பார்வதி எங்கேயுமே கிடையாது. சிவனும் பார்வதியும் அந்த கோவிலில் அப்படியே தத்துரூபமாக கரண்ட்டு பாஸ் ஆகுதுங்க. அப்படின்னு என்ன, அதாவது லிங்கத்துக்கே பூஜை பண்ணுறாங்கன்னா இதனுடைய யுகம் என்னன்னு நம்மளுக்கு தெரியணும் இல்லைங்களா? லிங்கத்துக்கு பூஜை பண்ணுறாருன்னா, அதாவது முன்னோர்கள் வந்து அந்த காலத்தில் லிங்கத்துக்கு பூஜை பண்ணுறதுக்காக அந்த காலத்தில் பெரிய பெரிய ராஜாக்களே வந்து முடிசூடோன்னு நினச்சாங்கன்னா இந்த லிங்கத்து கோயிலை வந்து தேங்காவில் உடச்சி பூஜை பண்ணித்தான் வந்து தலையில் கிரீடம் வைக்கணுங்களாம். அப்படி இல்லைன்னா அந்த ஊரில் அவங்க இருக்க மாட்டாங்களாம். அப்போ எப்படி வாழ்ந்துருப்பாங்கன்னு பாருங்கள். மதுரையிலேயே வந்துங்க இந்த கோவில் கட்டும்போது சிவனே வந்து சிவனுக்கே பூஜை பண்ணிட்டு தான் அவர் வந்து அவர் பிரதர்ஷனை ஆகியிருக்கார். அந்த சாமி பிரத சிவனை காட்சி கொடுத்துருக்காருங்க.
சிவனே வந்து லிங்கத்துக்கு
அந்த லிங்கத்துக்கு சிவனை காட்சி கொடுத்ததுனால தான் பார்வதியும் சிவனும் ஒரே கருவறை கொடுக்குதுங்க. அதனால தான் இது பூலோக கைலாயம் என்று பொருள். அப்போ பூலோக கைலாயம் எங்கேயோ இருக்குன்னு மக்கள் தேடிட்டு இருக்கிறாங்க. மதுரைக்குள்ளேயே இருக்குதுங்க. மதுரையில் ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மூவாயிரம் வருஷம்னா இந்த இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் மூவாயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு மூத்ததுங்க. அப்போ அப்பேற்பட்ட கோவில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இன்றைக்கி அந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் போகும்போதே அந்த கோயிலோட ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா அழகாக போனீங்கன்னா திருச்செந்தூர் மாதிரி கோயிலில் போகும்போது இப்படி இருக்கும். அப்படியே ஸ்டெப் இறங்குவீங்க, அப்படியே இறங்குவீங்க, இறங்கி பாதாள லிங்கம் மாதிரியே இருக்கும். இந்த பாதாள லிங்கம் மாதிரியே இருக்கிறனால என்னென்னா அந்த சாமி வந்து அவ்வளோ அழகாக கொண்டு போய் நீங்கள் புண்ணியத்தை வாங்கிட்டு மேடேறி வர்றதுக்காக கோயில் அப்படி அம்சமாக கட்டியிருக்காங்க.
இனிமேல் நீ வாழ்க்கையில மேலே ஏறி போக
வாழ்க்கையில் மேடு வாங்க, உங்களோட கர்மாவெல்லாம் எங்கிட்ட இறக்கி வச்சுட்டு எங்கிட்ட புண்ணியத்தை வாங்கிட்டு நீங்கள் மேடேறி போங்க.
நீங்க சொல்லும் போதே அந்த போய் பார்க்கணுங்கிற மாதிரி தோணுது.
எல்லாரும் அப்படித்தான் நினைக்கிறீங்க இல்லைங்களா? கண்டிப்பாக இந்த டெம்பிள் எக்ஸ்பிரஸில் வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இன்றைக்கி தான் அந்த அமைப்பு இந்த முதல் முதல் இதை நம்ம சொல்கிறோம். இன்மை அப்படின்னா என்னங்க? இன்மைனா இல்லை, இன்மைனா இல்லை அப்படின்னு என்னங்க? இன்மைனா இல்லை, எங்கிட்ட இல்லை. அப்போ இன்மையிலும் நன்மைனா இன்மை ப்ளஸ் நன்மைனா இல்லாதவர்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய கோயில் இன்மையிலும் நன்மை தருவார். மற்ற சாமிகளுக்கெல்லாம் வஞ்சகம் நிறையா இருக்குங்க. ஏன்னா இவர் நாலு டைம் வரட்டு, அஞ்சு டைம் வரட்டு, அப்புறம் வரம் கொடுத்துக்கலான்னு கூட சாமி கொஞ்சம் பார்த்து தான் கொடுக்கும். இந்த கோயில் போன உடனே பதினாறு நிமிஷத்தில் பவர் மாறிடுங்க. என்ன பதினாறு நிமிஷம் போனோன்னே உங்கள் உடம்புக்குள்ளே இருந்து பத்து மூச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும். பத்து மூச்சை உங்களோட உடம்புல நெகட்டிவ் கர்மா இருக்குது. உங்கள் முகத்தை நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து பாருங்கள். இந்த முகத்துக்கு அந்த முகத்துக்கு மாறுபடும். அப்படின்னு என்னங்க, அந்த அளவுக்கு அந்த சாமி கோயிலுக்குள்ள இறை ஆற்றல் வந்து ஃபுல் பவராக இருக்கிறனால நம்ம உடம்புல இருக்கிற நெகட்டிவெல்லாம் வெளியில் போய் அந்த சாமி கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் உடம்புல வரும்போது உங்கள் முக தேஜஸ் மாறுது. சரிங்களாம்மா? இது கேட்குறக்கே வித்தியாசமாக இருக்கும்.
ஆமா சார், இது அதுவும் பதினாறு நிமிஷத்துல நீங்க வந்து விஷுவலா பார்க்க முடியும்னு சொல்றீங்க.
ஆமாங்க, எங்களை எல்லாம் வளர்த்தி விட்ட தெய்வம்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா எங்கள் ஜாதகத்திலெல்லாம் தொழிற்ஸ்தானமே முடக்கு, அந்த தொழிற்ஸ்தானமே முடக்காக இருந்ததுங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஜோதிடத்துக்கு வராதுக்கு முன்பு சோத்துக்கே வழி இல்லை, ஜோதிடத்துக்கு வந்த பிறகு சோறு திங்க நேரம் இல்லை.
பிஸியா இருக்கு.
ஆமாங்கம்மா, ஆதி காலத்தில் நம்ம வறுமையில் நம்ம எத்தனை பணத்தை சம்பாரிச்சிருப்போம் இல்லை. ஆனால் இன்றைக்கி எத்தனையோ, இன்றைக்கி வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி இரநூறு வீடியோ கொடுத்துருக்கேன். அப்போல்லாம் வீடியோலாம் பதிவுகளை போகும்போது இந்த கோவில் நம்ம கண்ணுக்கு தெரியல. என்னைக்கு இந்த கோவில் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நாம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோமோ அந்த சாமியே நம்மளை வளர்ச்சி கொடுத்துருச்சுங்க. என்ன
நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் லைஃப்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி
ஆமாங்கம்மா, நம்ம நம்ம அந்த கோயிலுக்கெல்லாம் போய் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோங்க. ஒரு பத்தாயிரம் பேராவது நான் சொல்லி அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து ஃபோன் பண்ணி நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய பிராமணருக்கு வந்து இந்த மாதிரி ஐயா நீங்கள் சுபமாரிமுத்து ஐயா யூடியூப் சேனல் நீங்கள் சொல்லி கோயிலுக்கு நிறைய பேர் வர்றாங்கன்னு அங்கிறதுங்க.
சொல்லி இப்படி ஒரு சேஞ்ச் நடந்தா யாருமே சொல்ல மாட்டாங்க, அது எனக்கான ரகசியம் அப்படின்னு இருப்பாங்க.
அம்மா உலகரம்
நீங்க இவ்வளோ மக்களுக்கு சொல்லணும்னு
அம்மா, இப்போ நம்ம வளர்ந்ததை நம்ம சொல்லலைன்னா நம்மளை பற்றி யார் சொல்லுவா? நம்ம வளர்ந்ததை நம்ம சொல்லணும்.
நீங்க யூஸ் பண்ண அந்த ட்ரிக்கை வந்து வேற யாருக்கும் நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க ஆனா நீங்க வந்து மத்தவங்களுக்கும் சொல்றீங்க அதை.
சி அப்படி இல்லைங்கம்மா. இந்த புக்கே நான் பாருங்க இப்போ எழுதிக்கிறேன் பார்த்தீங்களா, ஆதிகால பரிகாரம்னு சொல்லி ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு பரிகாரம் எழுதியிருக்கேன்.
நீங்க
இதுலேயும் கூட அந்த கோவில் இருக்குதுங்க. அப்போ இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். இதுலேயே உங்களுக்கு வந்து இந்த கோவிலில் போய் நீங்கள் எப்படி விளக்கு போடணும்னு எழுதியிருக்கேன். முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்ம வினைகளும் தாய் வழியில் வந்த கர்ம வினைகளும் நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டும்னு விளக்கு போடுங்கன்னு எழுதியிருக்கேன் பாரு. இது வந்து அஞ்சு கிலோக்கு மேலே வருங்க. புக்கு நல்லா பெருசு, ஏ ஃபோர் சைஸு பாருங்கள்.
இல்ல இதுல நீங்க சொல்ற ஒவ்வொன்றுக்கும் ஒரு சூட்சமம் சொல்றீங்க. இதுல ஒரு முருகர் படம் போட்டிருக்கீங்க, அதுக்கும் ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா ரகசியம்?
ஆ ரொம்ப சந்தோஷங்கம்மா. இது என்னுடைய ஆதி காலத்துலைங்க எனக்குன்னு ஒரு மூல குரு இருப்பார் இல்லைங்களா, அவர் இந்த படத்தை வச்சுக்கிட்டு கந்தசஷ்டி கவசம் படிச்சுட்டு தான் காலையில் எழுந்திரிச்சு சாப்பிடுவார்.
கண்டிப்பா.
அவர் தான் எனக்கு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போனவர். நீ உனக்கு ஜோதிடம் பதிமூணு வயசுலேயே எனக்கு ஜோசியம் வந்துருச்சுங்க. அந்த பதிமூணு வயசில் இந்த முருகரை கையில் வச்சிருந்தார். அவர் அவரோட காலமாகும் போது அந்த முருகருடைய படத்தை என் கையில் கொடுத்துட்டு காலமானார். அந்த படத்தோடைய லோகோ தான் அந்த முருகருங்க. அவர் பாலமுருகர் இல்லைங்களா, குழந்தை வடிவம். எல்லா தெய்வங்களும் எல்லா தெய்வங்களையும் நாம் போய் கையெடுத்து கும்பிடுவோம். இந்த தெய்வம் வந்து நம்மளை கையெடுத்து கும்பிடுது. அப்படித்தானுங்கம்மா?
அப்போ கும்பிட்டு அப்போ அந்த தெய்வத்தினுடைய சக்தி தாங்கம்மா அது. அதனால் இப்போ இந்த தெய்வத்தினுடைய ஆதிக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா இது முருகருடைய ஆலயம். அப்போ இப்படியெல்லாம் வளர்ந்து வர்றதுக்கும் அந்த இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலில் நம்ம நல்லா இருந்துட்டு இன்னொருத்தருக்கு சொன்னால் நல்லது தானே, கரெக்டு தானுங்கம்மா.
கண்டிப்பா.
அப்போ நம்மளாம் வறுமையில் உள்ள காலத்திலேயே ரொம்ப கஷ்டப்பட்டு வரும்போது இந்த கோயில் நம்ம கண்ணுக்கு தெரியுதுங்க. இந்த கோவிலுடைய வரலாறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பூலோக கைலாயங்கிறது வந்து இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. இன்மையிலும் நன்மை தருவார்னா கோயில் பேர் என்னங்கன்னு கேட்குறாங்க எல்லாரும்.
ம்.
கோயில் பேரே இன்மையிலும் நன்மை தருவாருங்கன்னு.
ஓகே.
கோயில் பேரே சிவனுடைய ஆலயமே இன்மையிலும் நன்மை தருவார். அப்போது அந்த கோவிலில் போய் எல்லா மக்களுமே சாமிக்கு ஒரு மூணு முறையாவது அந்த கொடிக்கம்ப பிரகாரத்தை சுற்றணும். நீங்கள் கோயிலில் போய் கும்பிட்றதுக்கு முறைகள் கேட்குறக்காக மறுபடியும் ஃபோன் பண்ணுவாங்க இல்லைங்க.
ம்.
அதனால் நீங்கள் வந்து கோயில் பிரகாரத்தை மூணு முறை சுற்றணும். எல்லா கோயிலுக்கும் நீங்கள் ஒரு ஒரு ஆறு விளக்கு நீங்கள் எப்போவுமே போடலாம். பஞ்சபூதம் அஞ்சு விளக்குக்கு மேலே எவ்வளோ போட்டாலும் கணக்கு தான். இந்த பிரபஞ்சம் வந்து அஞ்சு, நீர், நெருப்பு, காற்று, பூமி, ஆகாயம். இந்த பஞ்சபூத விளக்கு போட்டு ஆ அஞ்சு விளக்கு மேலே ஆறாக பெருகிட்டுன்னு நீங்கள் ஆறு விளக்கும் போடலாம். இது எல்லாம் போட்டுட்டு சாமிக்கு தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, ஒரு கல்கண்டு பாக்கெட்டு இது வச்சு உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் அந்த சாமி லிங்கம் வந்து ஓப்பன் டைப்பில் இங்கேருந்து போகும்போதே நல்லா தத்துரூபமாக தெரியும், நல்லா பெரிய லிங்கம். அந்த உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் நீங்கள் அங்கே வச்சுட்டு வந்து பதினாறு நிமிஷத்தில் அந்த ஜாதகத்தினுடைய கிரக தோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொடுக்குதுங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்குதுங்க. குழந்தையே கரு உருவாகாதவங்களுக்கு கரு உருவாகுது. கடன் பிரச்சனையில் நிறைய பேர் சாமி கும்பிட்டு வந்து கடன் நிவர்த்தி ஆகுதுங்க. உடல்ல இருந்து பெரிய வேதனைகள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த உடல் தோஷத்துக்கு சரியான டாக்டர் கிடச்சி மருந்து சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்காங்க. மரண பயம் இருக்கிறவங்க அந்த இடத்துல போயிட்டு வந்தால் நல்லா இருக்குது. இதை விட ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அமாவாசையில் பிறந்திருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு ஒரு டைம் போயிட்டு வந்தால் அவங்க ஜாதகத்தில் சகல தோஷம் நிவர்த்தி ஆகுது.
சரி, இப்போ முடக்கு தோஷத்துக்கு ஒரு அழகான ஒரு தீர்வு சொல்லியிருக்கீங்க. இப்போ அமாவாசையில பிறந்தவங்களுக்குன்னு இப்போ சொல்றீங்க சார், அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
அருமையான கேள்விங்கம்மா. மக்களுக்கு புரிகிற மாதிரியே நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. அது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் கேட்கவே மாட்டாங்க, ஆனால் நீங்கள் கேட்குறீங்க, அதுதான் எனக்கு ஒரு பெரிய திருப்தி. சரிங்களா? அதாவது அமாவாசைனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்கம்மா, சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வர்ற அன்னைக்கு அது அமாவாசை, கரெக்டுங்களா? அப்போ சூரியன்னா சிவன், சந்திரன்னா பார்வதி. அப்போ பார்வதியும் சிவனும் ஒரே கருவறைக்குள்ள இருக்கிறனால அப்போ அன்னைக்கே அமாவாசை தான் அது யோகம். அப்போ அமாவாசையில் பிறந்திருக்கிறவங்களுக்கு சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் ஒரே கருவுக்குள்ளே இருக்கிறனால அமாவாசையில் பிறந்திருக்கிறவங்க இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் போயிட்டு வந்தாங்கன்னா சகல தோஷம் நிவர்த்தி ஆயிருங்க.
அமாவாசையில பிறந்தவங்களுக்கு டபுள் லக் மாதிரி அந்த கோயில்.
ஆமாங்க, ஆமாம்,
எப்படி நீங்க ஃபர்ஸ்ட் போக ஸ்டார்ட் பண்ணீங்க? யாராவது அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாங்களா இல்லை எப்படி சார்?
ஆமாங்கம்மா. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த மதுரையில் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுருக்கும்போது இந்த மாதிரி ஐயா நம்ம அந்த கரெக்டாக ஒருத்தர் வந்து ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து ஒரு ஆட்டோவில் ஏறி இந்த மாதிரி இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் போயிட்டு உங்களை மதுரை மீனாட்சி கோயில் விட்டுறங்கன்னாங்க. கேட்குறக்கே கேள்வி நல்லா இருக்கே, அது என்னங்க ஐயா அப்படின்னே, இன்மை நன்மை தருவார் கோயிலுங்க, சிவனுடைய ஆலயங்கன்னாங்க. சரி, சிவனை பார்த்துட்டு தான் நம்ம வந்து மதுரை மீனாட்சி பார்க்கணுமாட்டிருக்குதுன்ட்டு எதர்ச்சியாக அவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது மதுரை மீனாட்சி அம்மன் போகும்போது இப்படி சொன்னாங்க.
எதேச்சியா வந்து
சரி, அவங்களுக்கு அந்த ஷேர் ஆட்டோன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, எல்லோரும் ஏறி போகலாம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும்போது அங்கேருந்து உள்ளே போக முடியாதுங்க, கார் வசதி இல்லை உள்ளுக்குள்ளே.
ஆமா.
அதனால் இன்மையில் நன்மை தருவார்னோடனே உள்ளே போய் பார்த்தா ஒரு பூலோக கைலாயத்துக்கு உண்டானது என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே அங்கே இருக்குதுங்க. இத்தனை நாளாக நம்மளுக்கு தெரியலையேன்னு ஒரு அந்த தெய்வமே நம்மளை கூட்டிகிட்டு போன மாதிரி ஒரு ஃபீல். அதுக்கப்புறம் போயிட்டு வந்து இப்போ எங்களுக்கு தொழில் இப்போ அதில் என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு பெரிய யோகம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த புத்தகத்தை எழுதுறதுக்கு எனக்கு ஒரு பெரிய ஆண்டவன் அந்த அனுகிரகத்தை கொடுத்தாரு. ஒரு நம்ம தொழில் வந்து மென்மேலும் அது வளர்ச்சியை நோக்கி போகிறக்கு இன்றைக்கி ஆஃபீஸ்க்குள்ளே கொஞ்சம் பேர் வேலை செய்கிறாங்க. நம்மளுடைய வளர்ச்சிகளும் நம்ம இந்த யூடியூப் சேனல் மூலிமா நிறையா மக்களுக்கு வந்து நிறைய கருத்துக்கள் ஒரு ஆயிரத்தி இரநூறு பதிவுகள் வள்ளுவர் வாக்கு யூடியூப் சேனல் கொடுத்துருக்கோம். ஆன்லைன்லேயே நம்ம அதெல்லாம் பண்ணுறோம். Malaysia, Singapore, Muscat, Dubai, Nepal எல்லாம் போய் ஜாதகம் பார்த்துட்டு வரேன். அப்போ இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கும்போது நம்ம கண்டிப்பாக பூலோக கைலாயத்துக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி தானே ஒரு ஃபீல்.
எனக்கு ஒரு பர்சனல் கேள்வி சார். நீங்க அன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலும் விசிட் பண்ணிருக்கீங்க. ஆனா இந்த கோவில் தான் உங்க லைஃப்ல வந்து இவ்ளோ பெரிய சேஞ்சஸ் கொண்டு வந்துச்சுன்னு நீங்க எப்படி நம்புறீங்க சார்?
அந்த லக்ன முடக்கு தோஷத்துக்கு லக்னாதிபதி முடக்கு நம்ம ஜாதகத்தில் இருந்திருக்குதுங்க.
ஓகே.
நம்ம ஜாதகத்தில் லக்கணம் முடக்காகலை, லக்கண அதிபதி முடக்கு போய் பத்தாம் இடத்துலேயே இருக்குதுங்க. யார் ஜாதகத்தில் பத்தாம் இடத்துல முடக்கு தோஷம் இருந்தாலும் தொழிலில் மேலேயே வர முடியாதுங்க. அப்போ அந்த கோயில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தொழில் அசுர வளர்ச்சிக்கு வருது இல்லைங்க.
சரி. ம்.
அப்போ அது நம்மளுக்கு அனுபவம் எடுத்துக்கணும் இல்லைங்க. அப்போ அந்த தொழில் வ வளர்ச்சி வர்றதுக்கு இப்போ நம்ம அதை நான் சொன்னலைங்க, நேரமே இல்லை ஜாதகம் பார்க்குறக்கு. அந்தளவுக்கு வந்து மக்கள் எல்லோரும் நம்மக்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்து பலனடைகிறாங்க. எத்தனையோ நல்ல காரியங்கள் பண்ணுறோம், எத்தனையோ ஜோதிட மாநாட்டுக்கு அன்னதானம் பண்ணுறோங்க, ஆதரவற்ற பிரேதமெல்லாம் எடுத்து அடக்கம் பண்ணுறோம், தர்ம சேவைகள் நிறைய செய்கிறோங்க. இதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கறக்கு ஒரு பெரிய மூலா ஒரு லிங்கம் வேணும் இல்லைங்கன்னு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கெல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய திருவள்ளுவர் நாங்கள்லாம் பாரம்பரியமாக எங்களுடைய குலத்தொழிலே எங்களுக்கு இந்த ஜோதிடம் தான் குலத்தொழில். சின்ன வயசுலேருந்தே திருவள்ளுவர்னா ஜோதிடம் அந்த குலத்தொழிலே அதாங்கண்ணே.
திருவள்ளுவர் புரியுது சார். ஓகே. ம்.
எங்களுக்கு குலத்தொழிலே இதுதானுங்கண்ணே. ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு ஒரு குலத்தொழில் இருக்கும் இல்லைங்களா. எங்களுக்கு வந்து ஜோதிடம் வந்து குலத்தொழில். அதனால் எங்களுக்கு பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம். எங்களுக்கு வந்து சின்ன வயசு, நான் பதிமூணு வயசில் ஜோசியத்துக்கு வந்தேங்க. இப்போ எனக்கு வயசு நாற்பத்தஞ்சாச்சு. முப்பது வருஷம் எனக்கு வந்து என்னுடைய அனுபவத்தில் ஜோதிடம் பார்த்து என்னுடைய சர்வீஸ் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் மக்களுக்கு நம்ம செய்கிறோம். ஆயிரத்தி இரநூறு பதிவுகள் கொடுத்துருக்கேன், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தேழு பரிகாரங்கள் புத்தகம் வெளியிட்டிருக்கேன். இருந்தாலும் மக்களுக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இன்னும் நம்ம எனர்ஜி இருக்க வரைக்கும் நம்ம மக்களுக்கு நல்லது செய்யணும்னு பண்ணுறேங்க. அப்போ இதுக்கெல்லாம் ஒரு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்கும் வயசு முகுந்து போய் ஜோதிடம் முதுமைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. நம்ம இளம் வயசுலேயே ஜோதிடத்தை எடுத்ததுனால எனக்கு வயசு கம்மி, நான் பட்ட அனுபவ ஜோதிடத்துக்கு வயசு அதிகம். அதனால நம்ம அதை அப்படியே தாண்டி வந்துட்டேங்க. இதில் நீங்கள் கேட்டதுனால என்னை பற்றி கொஞ்சம் சொல்லிட்டேன் இந்த பதிவில். இருந்தாலும் மக்களுக்கு வந்து கரெக்டாக போய் சேரணும் இல்லைங்களா? அதனால் நம்ம சர்வீஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ஆதரவற்ற பிரேதங்களை எல்லாமே எடுத்து அடக்கம் பண்ணுறதுக்கு நான் பணம் கொடுக்குறேன். நானும் கூடவே போய் போலீஸ் அனுமதியோடு அடக்கம். இது என்னுடைய ஒரு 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 அனாதிபாடி எடுத்து நீங்கள் அடக்கம் பண்ணிங்கன்னா ஒரு அஸ்வமேத யாகம் நடத்தினுக்கு சமம்.
எவ்வளோ பெரிய புண்ணியம் செய்திருக்கீங்க சார் நீங்க.
ஆமாங்க, செய்வோங்க. நாங்கள் இன்னும் செய்வோம். எங்களுடைய ஆயுள் வரைக்கும் செஞ்சுட்டு இந்த பணத்தை சேர்த்தி வைக்காமல் புண்ணியத்தை சேர்த்தி வச்சுட்டு அடுத்த தலைமுறைக்கு இதை உருவாக்கி வச்சுட்டு போகலான்னு அந்த காரியங்கள் பண்ணிட்டு இருக்கிறேங்க. அதெல்லாமே இந்த பதிவில் உங்களுக்கு கொடுக்குறேங்க. நீங்கள் அது பண்ணும்போது அதெல்லாம் எடுத்து வச்சு பண்ணிங்கன்னா, ஓ இவ்வளவும் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? இதெல்லாம் எந்த ஒரு இதுவுமே ட்ரஸ்ட் இல்லாமல் நம்மளுடைய சம்பாதிக்கிற வருமானத்தை வச்சு.
நீங்க தனிப்பட்ட முறையில பண்ண
ஆமாங்க, நம்ம சம்பாதிக்கிற பணத்தை நீங்கள் என்ன பண்ணிட முடியும்? நீங்கள் பணத்தை வந்து நீங்கள் பெருசாக நீங்கள் என்ன பண்ணீங்க, நானூறு கோடி ரூபா சம்பாதிச்சாலும் நாலு இட்லிக்கு மேலே சாப்பிட முடியாது. கரெக்டுங்களா? நானூறு கோடி ரூபாய் நீங்கள் சம்பாதிச்சாலும் நாலு இட்லிக்கு மேலே உங்களால் சாப்பிட முடியாது.
ஆனா எல்லாருக்கும் அந்த நிறைவு வராதுல்ல சார். ஆனா நீங்க இவ்வளோ பெரிய விஷயம்.
இல்லைங்கம்மா, நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக இருந்துட்டு போகிறோமே, நம்ம ஒரு டெமோவாக இருந்துட்டு போகலங்க. ஏன்னா நம்ம இப்படி செஞ்சுருக்கிறோம், நம்மளும் செய்யணும்னு நினைப்பாங்க இல்லைங்களா? அதனால் நம்ம மக்களுக்கு செய்யணுங்க. ஏன்னா அந்த உள்ளம் படைச்சிருக்கோம். சிறு வயசுலேருந்தே தர்ம சிந்தனையோடவே வாழ்ந்து பழகிட்டோம். நீங்கள் யாராவது ஒரு தர்மம் கொடுக்கணுன்னா அவருக்கு ஒரு நூறுரூவாய்க்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து அவருக்கு போய் நான் வாங்கி கொடுக்கணுமான்னு நினைக்க வேண்டாங்க. வாங்கி கொடுத்தாலும் கூட உங்களுடைய எண்ணம் தர்ம சிந்தனையோடு வாங்கி கொடுக்கணும். அந்த தர்ம குணம் அது இருந்துச்சுன்னா தான் அந்த புண்ணியம் அவர் சாப்பிட்டு வாழ்த்தினாருன்னு உங்களுக்கு அது வரும். அதெல்லாம் இன்றைக்கி இருந்ததுனால தான் தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையுமா தீரும்னு எந்த புக்கிலையும் எழுதலை.